வணக்கம். எவல்யூஷன், அதாவது பரிணாம வளர்ச்சி. இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்கு சில விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். அதுல ஃபிட்னஸ்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஆனா உண்மையிலே ஃபிட்னஸ்னா என்ன, அது எப்படி இந்த உலகத்துல இவ்ளோ விதவிதமான உயிரினங்கள் உருவாக காரணம்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
பரிணாமம்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் மனசுல வர்ற முதல் வரி இதுதான், Survival of the fittest, அதாவது தகுதியுள்ளது தப்பி பிழைக்கும்.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க. உண்மையில ஒரு பயாலஜிஸ்ட் பார்வையில ஃபிட்னஸ்னா என்ன அர்த்தம்? நாம நினைக்கிற மாதிரி ரொம்ப பலசாலியா இருக்கிறது மட்டும்தானா? இல்லவே இல்ல. விஷயம் அதை விட ரொம்ப சுவாரஸ்யமானது. சரி வாங்க, இந்த ஃபிட்னஸ்னா என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். இது வெறும் பலத்தை பத்தினது இல்லைன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது ஏன் அப்படின்னு இப்ப புரியும். ரொம்ப சிம்பிளா ஆரம்பிப்போம். ஒரு தனிப்பட்ட உயிரினத்தோட ஃபிட்னஸை கணக்கு போடணும்னா ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான். ஒன்னு, அது உயிர் பிழைச்சு அடுத்த தலைமுறையை உருவாக்குச்சுன்னா அதுக்கு ஸ்கோர் 1. அப்படி இல்லைன்னா ஸ்கோர் 0, அவ்வளோதான். இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வர்றோம். முழுமையான தகுதி, சார்பு தகுதி. அடடா, என்னடா இது பெரிய வார்த்தையா இருக்குன்னு பார்க்காதீங்க. ரொம்ப சிம்பிள். நம்ம கேரளாவோட வள்ளம் களி போட்டி ஞாபகம் இருக்கா? அதை வச்சு ஈஸியா புரிஞ்சுக்கலாம். உங்க வள்ளம் தனியா எவ்ளோ வேகமா போகுதுங்கிறது முழுமையான தகுதி. ஆனா போட்டியில ஜெயிக்க அது போதுமா? பத்தாது. மத்த வள்ளங்களை விட நீங்க வேகமா போகணும் இல்லையா? அதுதான் சார்பு தகுதி. நீங்க ஃபர்ஸ்டா செகண்டா வர்றீங்களாங்கிறது தான் இங்க முக்கியம். அதே மாதிரி தான் இயற்கையும். நீங்க தனியா எவ்ளோ திறமையானவர்னு அது பார்க்காது. உங்களை சுத்தி இருக்கிற மத்தவங்களை விட நீங்க எப்படி இருக்கீங்கன்னு தான் பார்க்கும். உங்களோட ரேங்க் தான் முக்கியம், ஸ்கோர் இல்ல. ஓகே, இந்த ஐடியாவை புரிஞ்சுக்க விஞ்ஞானிகள் ஒரு சூப்பரான உருவகத்தை பல வருஷமா பயன்படுத்துறாங்க. அதுக்கு பேரு ஃபிட்னஸ் லேண்ட்ஸ்கேப், அதாவது தகுதி நிலப்பரப்பு. இத ஒரு 3D map மாதிரி மனசுல நினைச்சுக்கோங்க. கீழ இருக்கிற தரைப்பகுதி ஒரு உயிரினத்துக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீன் காம்பினேஷனையும் குறிக்குது. அந்த மேப்போட உயரம் அந்த ஜீன் காம்பினேஷன் எவ்வளோ ஃபிட்டா இருக்குங்கிறத காட்டுது. அப்போ உயரமான மலைச்சிகரங்கள்னா சூப்பரா ஃபிட்டா இருக்கிற உயிரினங்கள், ஆழமான பள்ளத்தாக்குகள்னா ரொம்ப மோசமா ஃபிட்டா இருக்கிற உயிரினங்கள்.
இந்த மேப்ல இயற்கை தேர்வுங்கிறது ஒரு மலை ஏறுற மாதிரி. எப்பவுமே ஒரு உயிரின கூட்டம் பக்கத்துல இருக்கிற உயரமான சிகரத்தை நோக்கி மெதுவா ஏறிக்கிட்டே இருக்கும்.
கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த மலையேற்றத்துல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அது என்ன தெரியுமா? ஒரு உயிரின கூட்டம் ஒரு சிகரத்துல இருக்குன்னு வைங்க. பக்கத்திலேயே அதை விட உயரமான இன்னும் பெட்டரான ஒரு சிகரம் இருக்கு. ஆனா அந்த சிகரத்துக்கு போகணும்னா நடுவுல இருக்கிற ஒரு ஆழமான பள்ளத்தாக்க இறங்கி ஏறணும். அதாவது தற்காலிகமா அதோட ஃபிட்னஸ் குறையணும். இது எப்படி சாத்தியமாகும்? சிம்பிளா சொன்னா, நீங்க இன்னும் பெட்டரா ஆகணும்னா முதல்ல கொஞ்சம் மோசமாகணும். ஆனா இயற்கை தேர்வு மோசமானதை எப்படி அனுமதிக்கும்? இதுதான் பல வருஷமா விஞ்ஞானிகளை குழப்பின ஒரு கேள்வி.
இந்த குழப்பத்துக்கு விட கொடுக்கற மாதிரி ஒரு புது ஐடியா வந்துச்சு. பரிணாமத்தையே வேற மாதிரி பார்க்க வச்ச ஒரு புரட்சி. அதுதான் ஹோலி லேண்ட்ஸ்கேப், அதாவது துளைகள் நிறைந்த நிலப்பரப்பு.
இந்த புது ஐடியா படி பரிணாமம்ங்கிறது சிகரங்கள்ல ஏறுறதில்ல, அதுக்கு பதிலா ஏகப்பட்ட சாத்தியக்கூறுகள் இருக்கிற ஒரு பெரிய நெட்வொர்க்ல சரியான பாதையில பயணம் செய்யறது. அதாவது இந்த லேண்ட்ஸ்கேப்புங்கிறது சாத்தியமான எல்லா ஜீன்களும் இருக்கிற ஒரு பெரிய இடம். இதுல பெரும்பாலான காம்பினேஷன்ஸ் எல்லாம் துளைகள் மாதிரி, அதாவது உயிர் வாழவே முடியாத மரபணு சேர்க்கைகள். ஆனா அந்த துளைகளுக்கு நடுவுல உயிர் வாழக்கூடிய நல்ல ஃபிட்னஸ் இருக்கிற ஜீன்களை இணைக்கிற மாதிரி பாதைகள் இருக்கு. பரிணாமம்ங்கிறது இந்த பாதுகாப்பான பாதைகள் வழியா போற ஒரு பயணம், ஆபத்தான பள்ளத்தாக்குல இறங்கி ஏறுறது இல்ல. அப்போ இதுல புது இனங்கள் எப்படி உருவாகுது? ஒரு உயிரின கூட்டம் இந்த மரபணு வெளியில ஒரு மேகம் மாதிரி மிதந்துட்டு இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. புது புது மியூட்டேஷன்ஸ் வரும்போது இந்த மேகம் அந்த பாதுகாப்பான பாதைகள் வழியா மெதுவா நகர்ந்துட்டே போகுது. இந்த துளைகள் தான் மரபணு ரீதியா பொருந்தாத இடங்கள். இப்போ அந்த மேகம் ரெண்டா பிரிஞ்சு ஒரு துளையோட ரெண்டு எதிரெதிர் பக்கத்துக்கு போயிடுச்சுன்னா அந்த ரெண்டு குரூப்பும் ஒன்னா சேர முடியாது. அவ்வளவுதான், ரெண்டு புது இனங்கள் உருவாகிடுச்சே. இத புரிஞ்சுக்க நம்ம தமிழ் மொழியே ஒரு சூப்பர் உதாரணம். யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல இருந்த பண்டைய தமிழ் மொழி திடீர்னு ஒரு நாள்ல மலையாளமாவோ தெலுங்காவோ மாறல இல்லையா? காலப்போக்குல மெதுவான மாற்றங்கள் ஏற்பட்டு மெதுவா பிரிஞ்சு போய் தான் இன்னைக்கு நாம பாக்குற இந்த மொழிகளெல்லாம் உருவாச்சு. இது ஒரு திடீர் பாய்ச்சல் கிடையாது, ஒரு மெதுவான நகர்வு. அதே மாதிரி தான் இனங்களும் உருவாகுது. சோ இந்த துளைகள் நிறைந்த நிலப்பரப்புங்கிற பார்வை பரிணாமத்தோட உண்மையான பாதையே நமக்கு வேற மாதிரி காட்டுது.
சுருக்கமா சொல்லணும்னா, புதிய இனங்கள் உருவாகிறதுங்கிறது எப்பவுமே ஒரு மலையில கஷ்டப்பட்டு ஏறுற மாதிரி ஒரு பெரிய டிராமா கிடையாது. பல சமயம் அது ரொம்ப அமைதியா மெதுவா ரெண்டா பிரிஞ்சு போறதுதான்.
இந்த ஐடியாவை உருவாக்குன செர்ஜி கேவ்ரிலெட்ஸ் என்ன சொல்றார்னா, ஒரு உயிரின கூட்டத்துல வெவ்வேறு மரபணு மாற்றங்கள் சேர சேர அதுங்க ஒன்னா சேர முடியாத அளவுக்கு பிரிஞ்சு போறது ஒரு தவிர்க்க முடியாத பக்க விளைவுதான்.
அப்போ பரிணாம வளர்ச்சிங்கிறது தடைகளை தாண்டி போறதை விட அதை சுத்தி போறதுக்கு வழிகளை கண்டுபிடிக்கிற ஒரு கிரியேட்டிவான பயணம்னா, நம்மள சுத்தி இருக்கிற இந்த கோடிக்கணக்கான உயிரினங்களோட பன்முகத்தன்மைக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.